நீ எண்ணியதை விடவும் மேலானதை தானே நான் தருவேன். நீ காத்திருந்த நேரம் எதுவுமே வீண் போகவில்லை என்பதை முதலில் தெரிந்து கொண்டு முகத்தில் மகிழ்ச்சி மகிழ்ச்சியை கொண்டு வா. உன்னை சோதிக்கும் நேரத்தை மட்டும்தான் நீ இவ்வளவு நாள் பார்த்தாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கைக்கு நான் இன்பத்தை கொடுக்க போகின்ற நேரத்தை அனுபவிக்கப் போகின்றாய். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் பார்வையின் கீழ்தானே உள்ளது. தவறான வழியில் எப்பொழுதும் நான் உன்னை செல்ல விட்டுவிட மாட்டேன். சரியான பாதையை மட்டும்தான் நான் உனக்கு கொடுப்பேன். தவறான பாதையை நோக்கி நீ இழுக்கப்பட்டாலும் என் கரங்கள் அங்கே வந்து துண்டிக்கப்பட்டு விடும். அந்த தீய நபர்களினுடைய கரங்களை நான் துண்டித்து விடுவேன். உன்னை அந்த பக்கம் இழுக்காதவாறு நான் கவனம் செலுத்துவேன். இப்பொழுது உன் மனதில் சுமைகள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அந்த சுமையை இப்பொழுது நீ என் பாதத்தில் வைத்து விட்டால் உடனே நிம்மதியானது உன்னை வந்து சேரும் என்று இக்கணம் வாக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய வீட்டில் ஒரு சின்ன ஒளி தீபம் நீ என்னை நினைத்து ஏற்றினாலும் அது பெரிய நன்மையை விரைவில் உனக்கு உதிக்கக்கூடியதாக மாறும். உன்னுடைய இல்லத்தில் சந்தோஷமானது பொங்கும். அடிக்கடி நீ என்னை நினைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அப்பொழுதுதான் தாமதமாகின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் தள்ளி போகாமல் கர்மாக்களின் தாக்கம் குறைந்து என் நினைவுகள் அத்தனை கஷ்டங்களையும் அழித்து நீ நினைத்த காரியத்தை விரைவில் கைகூட வைக்கும். தள்ளி போகின்ற விஷயங்கள் எதுவும் உனக்கு தீமையை தராது என்பதை தெரிந்து கொள். மாறாக அதற்கான நேரத்தை அதை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அந்த அதிசயமாக மாறி உன் கரங்களில் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள். நான் தரப்போகின்ற நன்மையை ஒருவராலும் நிறுத்திவிட முடியுமா? உன் வாழ்க்கையில் பாய்ந்து வரும் கங்கை நீரை போல நன்மை இனி பெருக்கெடுத்து ஓடும் என்பதை மறுக்க முடியுமா? இந்த பாபா தரும் வாக்கு இதுதான். இன்று இன்று உன்னுடைய கண்களில் சந்தேகமோ மனக்குழப்பமோ இதயத்தில் சுமையோ கூட இருக்கலாம். ஆனால் இந்த தருணத்தில் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாபாவின் வாக்கினுடைய அருள் உன்னுடைய வாழ்க்கையை புத்தம் புது திசையை நோக்கி திருப்பிவிட்டது. சாய்பாபா நான் எப்பொழுதும் பக்தர்களுடைய உள்ளத்தை கேட்டு படித்தறிந்து சரியான நேரத்தில் வந்து அருள்மழை பொழிந்து வாக்கை கொடுப்பேன். எதையும் நீ தனியாக செய்துவிடவில்லை. நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன்னோடு நடந்து கொண்டுதானே இருக்கின்றேன். காலம் தாமதிப்பது போல உனக்கு தோன்றினாலும் அது உன் நன்மைக்குத்தானே என்று உன்னுடைய உள்ளுணர்வு சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றது. பின் எதற்காக கவலையை வெளிப்படுத்துகின்றாய்? உன்னுடைய வீட்டின் வாசலில் நன்மை காத்திருக்கின்றது. அதை வரவேற்க தயாராகி விடு. இப்பொழுது நீ வலியை கொள்கின்றாய் என்றாலும் விரைவில் அந்த வலி உனக்கு வலிமையை தரக்கூடிய நினைவுகளாக தானாக மாற்றத்தை பெறும்.
நீ கைவிட்டது போல தோன்றிய அந்த ஆசைகள் எல்லாம் மீண்டும் உயிர்ப்பித்து எழக்கூடிய நேரம் இப்பொழுது உருவாகிவிட்டது என் பிள்ளையே. நீ விரும்பும் நற்செய்தி உன்னை தெரியாமலேயே உன்னை நோக்கி வர ஆரம்பித்து விட்டது என் குழந்தையே. நல்லது உன் வாழ்க்கையில் பெரிய அளவில் நடக்கப் போகின்றது என் செல்லமே. நீயே விரும்பாத நேரத்தில் நீ விரும்பிய விஷயம் உனக்கு கிடைக்கும் பொழுது அது எப்பேற்பட்ட ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கும் என்று நீ நினைத்துப்பார். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் மனதை பழக்கி உடலை வலிமைப்படுத்தி ஆவியை துடுப்பாக மாற்றக்கூடியது. மூட நம்பிக்கையெல்லாம் விட்டுவிடு, அவநம்பிக்கையெல்லாம் விட்டுவிடு, நம்பிக்கையின் வலிமையை பெருக்கிக் கொள். அந்த நம்பிக்கை உடைந்து போனால் விரோதமாக மாறும். நம்பிக்கையோடு இரு, சிறிது நேரத்திலேயே பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரும்.